அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. எங்க இருந்துன்னா கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியானது எந்த மாதிரியான மாற்றங்களை உலக ரீதியாக பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் கேதுவோட இணையுது. அப்படிங்கும் போதுல வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, அதாவது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இல்ல கணவனால் க வேற ஏதோ ஒரு ரூபத்துல க விபத்துகள் மூலியமா இறந்தவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு அதாவது கணவன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அரசாங்கமே ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தரும், ஸ்கீமை உருவாக்கி தரும். காரணம் என்ன, சுக்கிரன் கேது சூரியனோட வீட்டுல இருக்கிறதுனால சோ அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு ச இது வேலிட் ஸ்கீமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவின் இணைவானது ஐடி செக்டாரோட வீழ்ச்சியை குறிக்கும், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இப்ப ஏஐ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு, எல்லாம் அதை வச்சு காமெடி பண்றாங்க, எல்லாம் ஓகே சூப்பர், அதெல்லாம் தப்பா சொல்ல மாட்டேன். ஆனா அதனாலேயே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏஐயாலே ஒரு பாதிப்பு ஏற்படுறது, இல்ல ஏஐ ஐடி செக்டாரே விழுந்து போறது, நிறைய பேர் ஐடில இருக்கிறவங்க திடீர்னு வேலை இழப்பு வர்றது. அதே மாதிரி சுக்கிரன் கேது, அப்ப நகைக்கடை இப்ப ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம் எட்டு கிராம் கோல்டு. ஸோ அந்த அமைப்புமே நிறைய நகைக்கடைக்காரர்களை ஏமாத்தும். போன சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்கமே நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் போன சுக்கிர பெயர்ச்சியில. வேணா வீடியோ போய் பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த எயிட் கிராம் கோல்டாலே நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். எயிட் கிராம் கோல்டுன்னு சொல்ல முடியாது, இந்த நகையால நிறைய பாதிப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அளவுக்கு நகை கடைக்காரங்க நகை ஒரிஜினல் நகை எடு, டூப்ளிகேட் நகை எடு, எது தங்கம் எது பித்தளை அப்படிங்கிற நகைக்கடைக்காரங்களே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி கடன்ல இருக்கிறவங்க, கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பே சுக்கிரன் தான் முதல்ல உருவாக்கி தர்றாரு. ஏன்னா தன் தேவைக்கு அதிகமான வேலையை செய்யும் போதுதான் கடன் ஏற்படுது. ஸோ அந்த தேவைக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த கடன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பாதிப்பு, அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையோ இல்ல வேற எதுவும் பா முக்கியமா குறிப்பா ஹவுசிங் லோன், கார் லோன், இது ரெண்டுல வாங்கினவங்க பர்சனல் லோன் வாங்குறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஹவுசிங் லோனும் கார் லோனும் பைக் லோனும் இந்த லோன் வாங்கினவங்களுக்குலாம் நிறைய சிக்கல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத ஃபுல் ஃபுல்லா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறோம், சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி என்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்மையிலேயே வருமானத்துக்கு அற்புதமான காலகட்டம். வருமானம், அதே மாதிரி ஆஹ் குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடத்துறது, அதே மாதிரி வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, நீங்க அதிகமான சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு அது மூலியமா ஒரு பெரிய பேரு கிடைக்கிறது. இன்னொன்னு சொல்ல போனா இந்த சுப நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ் மாதிரி இருப்பாங்களா, இந்த பந்தல் போடுறது, ஆஹ் சமையல் செய்யறது, இந்த மாதிரி கான்ட்ராக்டர்ஸ் மாதிரி எடுத்து நடத்துவீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகமான வருமானம் கிடைக்கும். பொதுவாக புரட்டாசி மாசத்துல எந்த சுப நிகழ்வுகளும் நடக்காதுங்கிறது இயல்பு. ஆனா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கோயில்ல சமைச்சு போடுற மாதிரி அமைப்பு மூலியமா உங்களுக்கு வருமானம் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏதாவது ஒரு கோயில் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் அது வந்து உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். வருமானத்துக்கு இந்த மாசம் உங்களுக்கு, அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சியில எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ரெண்டுல சுக்கிரன் கேது இணைவு. ஆனால் நாலாம் அதிபதி கேதுவோட இணைகிறது, தாயாரோட உடல்நிலை கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வளர்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில் சிறு சிறு உபாதைகள் கால்நடைக்கு ஏற்படும், இல்லாட்டி கால்நடையால் உங்களுக்கு ஏற்படும். ஒண்ணு இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு நாய் வளர்க்குறீங்க, ஒண்ணு நாய்க்கு ஏதாவது ஆகும், இல்ல நாய் உங்களை கடிச்சு உங்களுக்கு ஏதாவது ஆகும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பெயிண்ட் அடிக்கிறது, பழுது பார்க்கிற சூழ்நிலைகள் ஏற்படும். வண்டி வாகனமும் பழுது பார்க்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படும். குறிப்பா ஒரு சிலர் வண்டியில போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் போகணும். காரணம் என்ன, ரெண்டாம் அதிபதி சூரியன்கிறவரும் புரட்டாசி மாசத்துல மூணாம் பாவத்துக்கு வந்துருவாரு. அதாவது நாலுக்கு பன்னெண்டாம் பாவகம் சனியோட தொடர்பு பெறாரு. நாலாம் அதிபதி சுக்கிரன் கேது சூரியனோட வீட்டுல இருந்து இணைகிறாங்க. அப்படிங்கும்போது இந்த அமைப்பானது உங்களுக்கு என்ன பண்ணும், வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கு துணிச்சல் வர்றது, அதனால பாதிப்புகள் ஏற்படுத்துறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பூமி ரிலேட்டடா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்துல வழக்கு போட்டிருக்கீங்க, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் நம்பாதீங்க. ஏமாற்றத்தை கொடுக்கும். கேது பகவான் ஏமாற்றத்தை பரிபூர்ணமா கொடுத்துருவாரு. அதாவது வருமான ரீதியா தொழில் ரீதியா உங்களுக்கு பணத்தை கொடுக்குற சுக்கிர பகவான் சொத்து ரீதியா தன்னுடைய வேலைகள், அதாவது கடகராசிக்கு நாலாம் இடம் பதினொன்றாம் இடம் தான் தான் வேலையே, அந்த வேலையில ஏமாந்துரும், அந்த வேலையில உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அமையாது அப்படிங்கிறத சொல்லிடும். சரிங்களா? அதே மாதிரி தேவையற்ற ஆசைகளால் நிறைய ஏமாறுறது. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த அஞ்சு இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்கல்ல, இந்த மல்டி மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி எல்லாம் சொல்லி இந்த நேரத்துல உங்களுக்கு நிறைய ஏர் ஏமாத்துறதுக்கு வருவாங்க. இப்ப சதுரங்க வேட்டை படத்தை பண்ணுவாங்க பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் அதிகமா நடக்கும். இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி நபர்கள் உங்க பக்கத்துல வருவாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் சுதாரிச்சு இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் கேது இணையும் போதுல வருமானம் அதிகமா வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு சிலர் ஏமாறுறவங்களும் இருப்பாங்க. ஜனன கால ஜாதகத்துல பன்னெண்டாம் அதிபதி திசையோ இல்ல ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசை, எட்டாம் அதிபதி திசை நடக்கிறவங்களுக்கு தான் இது அதிகமா நடக்கும். எட்டாம் அதிபதி திசை நடக்கும் போதுல கொஞ்சம் பத்தாம இருக்குங்கும் போதுல மாட்டிக்குவீங்க. அந்த இதுல போய் மாட்டி பணத்தை இழக்கிற அமைப்புகளும் ஏற்படும். சோ அந்த மாதிரி விஷயங்கள்ல சுக்கிரன் கேது இணையும் போது வருமானம் உழைச்சு சம்பாதிக்கிற வருமானத்தை தேடுங்க, ஈஸியா சம்பாதிச்சு தரேன். ஏன்னா பதினோராம் அதிபதி கேதுவோட அப்ப சேர்த்து வச்ச பணம் காணாம போது, சேர்த்து வச்ச நகை காணாம போகணுங்கிறது அமைப்பு வரும். சோ இதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நிறைய பேரு பழைய நகையை உருக்கி புதுசு மாதிரி வேற ஏதாவது ஒரு இதுக்கு மாத்திர அமைப்பும் ஏற்படும். காரணம்னா சுக்கிரன் கேது இணைவு நெருப்புக்குள்ள கிடக்குங்கும் போது பழசு உருகி புதுசா மாறுது அப்படிங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம்.
கடகராசியினர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சிறிது சிறிது உபாதைகள் ஏற்படும். சுக்கிரன் கேது இணைவால உங்க சுக சௌரியம் கெட்டு போகும். அதாவது இத்தனை நாள் கொஞ்சம் சௌக்கியமா இருந்திருப்பீங்க, இந்த சுக்கிரன் கேது இணையறனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சௌக்கியம் கெட்டு போற மாதிரி அமைப்புகள் உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிற குரு பகவானால் உங்களுக்கு மேல ஒருவர் வந்து உட்கார்றாரு. நீங்க இத்தனை நாள் ரொம்ப நாள் எல்லாருக்கும் மேல இருந்திருக்கலாம், பட் இப்போ உங்களுக்கு மேல இருக்கிறவங்க உங்களை ஒரு மட்டம் தட்டிடுவாங்க, கீழே இறக்கி விடுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி, வேலைக்கு இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் கவனமா இருங்க. வேணா உங்களை இறக்கி விடுறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மேலதிகாரிகளிடம் பகை வேண்டாம், இதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா ஆறாம் அதிபதி குருவோட பார்வையில நேரடி தொடர்புல இருக்கிறதுனால உங்க மதிப்பு மிக்க நபரோட பகை இந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்படணும். புனர்பூச நட்சத்திரக்காரர் மதிப்பு மிக்க நபரோட உங்களுக்கு பகை ஏற்படணும். சமூகத்தோட ஒரு அளவுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஆள், நீதிமான் மாதிரி, ஜட்ஜு மாதிரி இருக்கிற ஆளு, இல்ல நாட்டா மாதிரி இருக்கிற ஒரு ஆள் வந்து உங்களை பகைச்சுக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கரெக்டா இருந்துக்கணும். அதாவது தண்டனைக்கு உட்பட்ட நேரம் இது உங்களுக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொன்னல, இந்த நாலாம் பாவாதிபதியோட கேது நேரனால ரொம்ப நாள் சிவில் கேசஸ் நடந்துகிட்டு இருக்கும். இந்த சிவில் கேசஸ்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராது. அப்ப ஜட்ஜு உங்களுக்கு எதிரியா இருக்காருன்னு தானே அர்த்தம். சோ இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் எதுவுமே இல்லை. எந்த தப்பும் பண்ணி மாத்திக்காதீங்க. மாட்டினா யாரும் காப்பாத்த வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி சுக்கிரன் கேது இணைவானது பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் பல பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உருவாகிற மாதிரி சூழ்நிலை வரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு வழக்கால் ஜெயிலுக்கு போற அமைப்பு கூட வரும். அது நீங்க பண்ண இப்ப ஒண்ணும் இல்ல, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல ஆஹ் எந்த பாதிப்பும் பண்ணாம இருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்க ஏதாவது டாக்குமெண்ட் சேசிங் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருந்தீங்கன்னா அதனால நீங்க கடன், அதனால நீங்க அபராதம் கட்டுற மாதிரி இருக்கும், இல்ல போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலுக்குள்ள போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி தாயாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்ல புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் உண்டு. தாயாரோட உடல்நிலை, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு ரொம்ப ரொம்ப கவனமா பார்க்கணும். இல்லாட்டி அது உங்க கையை விட்டு போயிடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதமும் பிரிவினையும் இந்த காலகட்டத்துல ஏற்படும். சுக்கிரன் கேதுவோட இணைகிறது வந்து சுக வாழ்க்கையை கெடுக்குங்கிற அமைப்புல பொதுவாகவே குருவுக்கு சுக வாழ்க்கை கிடைக்காது. அந்த சுக வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி சுக்கிரன் கேதுவும் சேர்ந்ததுனால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பத்தாம இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சேர்ந்து இருக்க முடியாது, ஹாப்பியா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களா இருக்கும் பட்சத்தில் திருமணத்தை பத்தி இப்ப சிந்தனை பண்ணாம இருக்கிறதே நல்லது. காரணம் என்ன, சுக்கிரன் கேது இணைவு வந்து உங்களுக்கு பாதிப்பா தான் செயல்படும், சாதகமா செயல்பட வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. சரிங்களா? அதே மாதிரி வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் நிறைய பேருக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையால ஆபரேஷன் பண்ற சூழ்நிலை வரும். கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்கிறத மறந்துடக்கூடாது. சோ உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல யதார்த்தமாவே பாதிப்பு இந்த காலகட்டத்துல இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. அதுவும் சுக்கிரன் கேது இணைவுங்கிறனால கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அமைப்பு, பீரியட் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதாவது செக்ஸாலஜி டாக்டர் இல்ல கேர்ள்ஸ் லேடிஸ் சம்பந்தப்பட்ட டாக்டர் மட்டுமே பாக்குற மாதிரி அமைப்பு இருக்கும்ல. இது பெண்களா இருக்கும் பட்சத்தில். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அதே ப்ராப்ளம் தான். ஆண் செக்ஸாலஜி டாக்டர் பாக்குறது, இல்லாட்டி அதுக்கு உண்டான டாக்டரை பாக்குறது. அதாவது வெளியில சங் சொல்றதுக்கு சங்கோச்சப்படுற பிரச்சனைகளை இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க. அதை அந்தந்த டாக்டர்ஸ்ட தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. அதாவது ஆஹ் பாலின சுரப்பிகளால் பாதிப்பு, ஹார்மோன் சரியா சுரக்கல, இந்த மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஹார்மோன் சரியா சுரக்கல, பாலின சுரப்பிகள் பாதிப்பு, ஆஹ் மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதைத்தான் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க பூச பூச நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்ன, சுக்கிரன் கேது இணைவு. அதனால ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ற போறதுக்கு கூட ஏன்னா ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆப்ரேஷன் நடக்கும். ஜனனகால ஜாதகம் சாதகமா இருக்குங்க, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க அப்படிங்கும் போதுல அவங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்காது, நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சோ உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இதை கொஞ்சம் முக்கியமா கவனத்துவம் கொடுத்து பாருங்க அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி புனர்பூச பூச நட்சத்திரக்காரர்கள் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு இந்த காலகட்டத்துல அதிகமாவே நடக்கும். வீட்டுல அந்யோன்யமும் அதிகரிக்கும். அதாவது பாருங்க, இந்த பிரச்சனையும் இருக்கு, இந்த காலகட்டத்துல தான் உங்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும், எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும். சோ வாய்ப்பு வரும்போதெல்லாம் பயன்படுத்திக்கும் போதில் தான் உங்களுக்கே இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாத நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாம இருந்திருக்கும். இப்ப போய் செக் பண்ணி பார்ப்பீங்க ஹாஸ்பிட்டல்ல போய், ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணும்போது தான் உங்களுக்கே ஹார்மோன்ஸ் குறைபாடு இருக்கு அப்படிங்கிறதே கண்டுபிடிப்பீங்க. சோ இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்யோன்யமும் சந்தோஷமும் அதிகமா இருக்குதோ அதே மாதிரி அதுல உள்ள பிரச்சனைகளும் வெளியில வரும், பிரச்சனைகளும் வெளியில தெரியும் பூ பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு சிலருக்கு மட்டும் எந்த ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்காதவர்களுக்கு ஆஹ் ஒன்றுக்கும் மேற்பட்ட அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். ஒன்றுக்கும் மேற்பட்டங்க முதல்ல தேவையில்லாத அது ஜனன காலத்துல லக்னத்துல ராகு சந்திரன் தொடர்பு உள்ளவங்களுக்கு இந்த நடக்கும், எல்லாருக்கும் நடக்காது. உடனே எல்லாரும் எனக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கு ஏன் நடக்கல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, இல்ல போன்ல பேசுவீங்க. அப்படிங்கும் போதுல அவங்களுக்கு தெளிவா சொல்லுங்க, ஜனன காலத்துல ராகுவோ சந்திரனோ லக்னத்தோடயோ லக்னாதிபதியோ தொடர்பு பெற்றிருந்தால் உங்களுக்கு இந்த நேரத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட தேவையில்லாத பிரச்சனை குடும்பத்துக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது புதன் கேதுவோட இணைஞ்சாலும் அடுத்தது புதன் சனியோட தொடர்பு வர்றது ஓரளவுக்கு நல்லதுதான். பழமையை ரொம்ப போற்றுவீங்க இந்த நேரத்துல, பழச ரொம்ப விரும்புவீங்க. பழசு சம அதாவது ஆஹ் நீங்க உங்களோட யதார்த்தமான சிந்தனையே பதிவு பண்றதுதான். பதிவு பண்றதுங்கிறது பழசு பழைய விஷயங்களை இந்த யாருக்குன்னா ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதாவது யாருக்குமே தென்படாத ஒரு விஷயத்த நீங்க கண்டுபிடிச்சு எடுத்து வெளியில கொண்டு வந்து அதனால பேர் வாங்குவீங்க. இல்லாட்டி இலக்கிய நூல்கள்ல பழைய நூல்களை க ஏதாவது மொழிபெயர்ப்போ இல்ல தொகுத்து கொடுக்கறதுனாலயோ உங்களுக்கு நல்லா இருக்கும். இது யாருக்கு ரொம்ப பிளஸ்ஸா இருக்கும், சூப்பரா பாசிட்டிவா இயங்குன்னு பார்த்தோம்னா இந்த புதன் சனி சேரும் போதுல இந்த காலகட்டம் புதன் சனி சேர்க்கை சுக்கிரன் கேது சேர்க்கை யாருக்கு சூப்பரா இருக்கும்னா இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல தமிழ் படிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அது பழைய தமிழ், ரொம்ப பழைய தமிழை வந்து இது பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த பழைய தமிழை போற்றி கரெக்ட் பண்ணி கொண்டு வரவங்களுக்கு இது சூப்பரா இயங்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி பிஏ ஹிஸ்டரியில யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அவங்க பிஹெச்டி முடிப்பு பிஹெச்டி பண்றவங்களுக்கு தமிழ்லையும் ஹிஸ்டரியிலையும் பிஹெச்டி பண்றவங்களுக்கு இந்த இணைவு சூப்பருங்க. இந்த நேரத்துல உங்களோட பிஹெச்டி யாருமே பண்ண முடியாத அளவுக்கு பெரிய லெவல்ல டாக்டரேட் பட்டம் வாங்குற அளவுக்கு நல்ல ஒரு இதை ரிசர்ச்சா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பீங்க படிப்புல. இதே குடும்ப ரீதியா பார்க்கும்போது கொஞ்சம் பத்தாம தான் இருக்கும். தேவையில்லாம கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் வாக்குவாதத்துல இறங்குனாங்கன்னா நீங்க அமைதியா சரி இப்போதைக்கு நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. பொருளாதார ரீதியா உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமா இருக்கும். நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சுக்கிரன் கேது, சுக்கிரன் கேது நினைஞ்சாவே அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தான். ஸோ அந்த அமைப்புகள் வரும்போதுல கொஞ்சம், அதாவது பாலின சுரப்பிகள்ல பார்ப்பன பிரச்சனை, வேற எதுவும் ஆஹ் சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்ல பாதிப்பு, அதாவது வெளியில சொல்ல முடியாம அந்தந்த டாக்டர்ஸை மட்டும் கன்சல்டேஷன் பண்ணிக்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்ல உள்ள பிரச்சனைகளை நீங்க பாக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால மருத்துவ செலவு நடக்கும் உங்களுக்குங்கிறது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுல குறிப்பா அதிகப்படியான ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் சரி, உடல்ல வலு இல்லை, ஸ்டாமினா இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. சுக்கிரன் கேது உங்களோட வேகத்தை குறைச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது சுத்தமாவே பவர் இல்லை, ஆஹ் சக்கை அப்படி கரும்பு கரும்புல சக்கையை புழிஞ்சு போட்ட கற்க, ஜூஸை புழிஞ்சு போட்ட சக்கை அப்படின்றாங்க. அப்படி உங்களோட உடல் தோற்றம் மாறும். உடலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உடல் ரொம்ப லீனா ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. வெயிட் அதிகமா இருக்கிற ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல வெயிட்டை குறைக்கணும்னு நினைச்சா குறைச்சிடலாம். இந்த சுக்கிரன் கேது இணை ஒரு மாசம் இருக்கும். இந்த ஒரு மாசத்துல குறைக்கணும்னு நினைச்சா சாலிடா பத்து கிலோவாவது உங்களால குறைக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் என்ன, இந்த அமைப்பு உங்களுக்கு உடலை உருக்கிரும். அது தேவையற்ற எல்லாத்தையும் வெளியில எடுத்துறது, ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் வர்றது எல்லாமே ஒரு சத்தற்ற தன்மையில கொண்டு வரும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.